ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டியர் டூ விசால யூகேக்கு வேலை செய்ய வந்திருக்கலாம், இல்ல ஸ்டூடெண்ட் விசால படிக்க வந்திருக்கலாம். ஏன் I L R indefinite leave to remain என்கிற ப்ரீ செட்டில்மெண்ட் விசால கூட இருக்கலாம். நீங்க எந்த விசால இருந்தாலும் அந்த பயோமெட்ரிக் கார்டு இந்த வருடம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி காலாவதியாக போகிறது. Yes, it is going to expire. என்ன செய்ய போறாங்க? U K is going to digitalize all their visa process. உங்களுக்கு பிசிக்கல் கார்டு இருக்கு இல்லையா, அந்த டாக்குமெண்ட்டை முழுமையாய் கேன்சல் செய்து இனி எலக்ட்ரானிக் முறையிலே மட்டும்தான் விசா அனுமதி தரப்படுகிறார்கள். அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க என்ன செய்யணும்னா உங்க மெயில் பாக்ஸ் ஓபன் பண்ணுங்க. அதாவது யூகே ஹோம் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிற மெயில் பாக்ஸ் ஓபன் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த விசா மெயில் வந்திருக்கணும். இந்த மெயில் வரலன்னா நாம ஒன்னும் செய்ய முடியாது. பயப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு மெயில் வரும். ஏப்ரல் மாதம் இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. லட்சக்கணக்கான பிஆர்பி கார்டு ரினியூ பண்ணணும். ஆகவே அவங்க ஒவ்வொரு ப்ராசஸா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா அந்த மெயில் வரும். அந்த மெயில் வருகிற வரை அடிக்கடி உங்க மெயில் பாக்ஸை ஓபன் பண்ணி செக் பண்ணுங்க. இந்த மெயில் வந்துருச்சுன்னா இமீடியட்டா நீங்க ரினியூ பண்ண ஆரம்பிக்கலாம். ஐயோ எனக்கு இன்னும் மெயில் வரல, ரெண்டு மாசம் ஆயிடுச்சுன்னு ஒருவேளை நீங்க சொன்னீங்கன்னா பயப்பட தேவையில்ல. இப்போதான் மே மாசத்துல இருக்கிறோம், June, July, August, September, October, November, ஏழு மாசம் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு வரும். அப்படியும் வருதோ இல்லையோ பயமா இருக்குங்கன்னா பயப்படாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் ரெண்டு வாரத்துல அப்படி மெயில் வராதவங்களுக்கு என்ன செய்யணும்னு இன்னொரு வீடியோ போடுறேன். கண்டிப்பா உங்களுக்கு அது உதவியா இருக்கும். ஓகே, உங்களுக்கு மெயில் வந்துருச்சு. நெக்ஸ்ட் நாம என்ன செய்ய போறோம்? உங்க மெயிலை ஓபன் பண்ணுங்க. இதோ இந்த லிங்க்ல கிளிக் பண்ணீங்கன்னா U K home office web page அழைத்து போகும். உங்களுக்கு அதுவே ஒரு அக்கௌண்ட்டை ஆரம்பிக்கும். இந்த அக்கௌண்ட் பேஜ் ஓபன் பண்ணும்பொழுது இது ஒரு சில தகவல்களை நம்ம கிட்ட கேட்கும். என்ன கேட்குதோ அப்படியே நாம செய்யணும். உங்க பேர், உங்க டேட் ஆஃப் பர்த், உங்க பயோமெட்ரிக் கார்டு நம்பர், அந்த அட்டையில ரைட் டாப்ல இருக்கு பாத்தீங்களா அந்த நம்பர். அதன் பின்பு நீங்க உங்களுக்கு தான் அப்ளை பண்றீங்களா இல்ல வேற யாருக்காவது அப்ளை பண்றீங்களா, இது எல்லாம் கொடுத்த பின்பு ஸ்ட்ரைட்டா செகண்ட் ஸ்டெப்க்கு அந்த வெப் பேஜை உங்களை அழைத்து செல்லும்.
இதோ ஐடென்டிட்டி அண்ட் கான்டாக்ட், அது கீழே identity check and contact preference இருக்கு இல்லைங்களா? ரெண்டாவது ஸ்டெப்ல முதல் பகுதி என்ன பண்ணணும்? உங்க ஐடென்டிட்டி செக் பண்ணணும். எப்படிங்க செக் பண்றது? உங்க ஸ்மார்ட் போன் எடுத்துக்கோங்க, ஆண்ட்ராய்டா இருக்கலாம், ஐபோனா இருக்கலாம். ஆப் ஸ்டோர்ல போங்க, இல்ல பிளே ஸ்டோர்ல போங்க, U K immigration identity check type பண்ணுங்க. இதோ இந்த ஆப் உங்களுக்கு வரும். இதை நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஓபன் பண்ண உடனே அதுல கியூஆர் கோட் ஸ்கேனிங் என்ற ஒரு பார்ட் வரும். அப்போ மறுபடியும் இந்த வெப் பேஜ் வந்து ஐடென்டிட்டி செக் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களை நேரா ஒரு கியூஆர் கோடுக்கு அழைத்துட்டு போகும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா அப்புறமா உங்க சைன் இன் உங்க லேப்டாப்ல இருந்து மொபைல் போனுக்கு போயிடும். பயப்பட தேவையில்ல, மொபைல் போன்லயே கண்டினியூ பண்ணுங்க. ஐடென்டிட்டி செக்குல என்னெல்லாம் பண்ணணும் அந்த ஆப்பே உங்களுக்கு சொல்லும். பயோமெட்ரிக் கார்டை ஸ்கேன் பண்ணணும், திருப்பி வைக்கணும், அது இருக்கிற சிப்பு மேல போனை வைக்கணும், ஸ்கேன் பண்ணணும், ஃபைனலா உங்க ஃபேஸ போட்டோ எடுக்கணும். ஒன்ஸ் அந்த செல்ஃபி எடுத்து முடிச்ச உடனே சப்மிட் என்று வரும். சப்மிட் பண்ணிட்டு அடுத்தபடியா மொபைல் போன் கேட்கும், do you want to continue in mobile phone or computer? Once இது முடிச்ச உடனே கான்டாக்ட் ப்ரிஃபரன்சஸ், எஸ் கான்டாக்ட் ப்ரிஃபரன்ஸ்ல போனீங்கன்னா உங்க மெயில் ஐடி, உங்க போன் நம்பர் ரெண்டுத்தையும் கொடுத்தீங்கன்னா அது வெரிஃபிகேஷன் கோட உங்க மெயில் ஐடிக்கும் உங்க போனுக்கும் அனுப்பும். அந்த கோடை நீங்க அதை என்டர் பண்ணணும். இது முடிச்ச உடனே கீழே பாருங்க, account security, account security questions என்று இருக்கும். இந்த கொஸ்டின்ஸ் ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஒருவேளை ஃபியூச்சர்ல நீங்க இந்த லிங்க் கிடைக்கல, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி உங்களால இந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியல என்ற பட்சத்துல இந்த கேள்விகளை வைத்து உங்க அக்கௌண்ட்டை மறுபடியும் ரெனியூ பண்ணிக்கலாம். இது முடிச்ச உடனே இன்னொரு ஸ்டெப் என்னன்னா சப்மிட்டிங். அதாவது நான் இந்த கொடுத்த தகவல்கள் எல்லாம் சரியானது, இதுல ஒன்றும் தவறு இல்லை என்று நீங்க டிக்ளரேஷன் சைன் பண்ணணும். அது டிஜிட்டல் சைன் பண்ணி முடிச்ச உடனே உங்களை சப்மிட் பண்ண வைக்கும். ஒன்ஸ் சப்மிட் பண்ணீங்கன்னா that's the end, முடிஞ்சாச்சுங்க, nothing to worry. இப்போ அவங்க ப்ராசஸ் பண்ணி மறுபடியும் உங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க. உங்க e visa is ready to view. Once உங்களுக்கு அது வந்துச்சுன்னா இப்ப பாருங்க, இந்த மெயில் இப்படிதான் வரும். இந்த மெயில் வந்துச்சுன்னா it is finished. உங்க B R P card renewal is done, nothing to worry.